ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழமுதிர்ச்சோலைக்கு போகிறோம். Madurai யில் இருக்க Palamuthirsolai கோயிலுக்கு ஒரு ட்ரிப்பு ஒன்று போக போகிறோம். ஃபுல்லாக அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவை பெட்ரோல் பங்க்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆமாங்க, வண்டிக்கு பெட்ரோல் போட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து Madurai க்கு கிளம்பலாம். நீங்கள் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வரீங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸு ப்ரைவேட் பஸ்ஸில் வரீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக மாட்டுத்தாவணியில் இருக்க பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அழகர் கோயிலுக்கு வந்து உங்களுக்கு லோக்கல் பஸ் வந்து அடிக்கடி இருக்குங்க. நீங்கள் அந்த பஸ்ஸை பிடிச்சி அப்படியே அழகர் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு பதினெட்டாம் படி கருப்பசாமி இருக்குது. அதுக்கு மேலே Palamuthirsolai இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ராக்காய் தீர்த்தம் இருக்குங்க. இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலுங்க. நம்ம வந்து செவன்த் சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் எல்லா கோயிலையும் வந்து பூஜை நடக்கும். அந்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த தீர்த்தம் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த மகிமையான தீர்த்தங்க. நீங்கள் இங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த தீர்த்தத்தில் வந்து குளிக்காமல் வந்துடாதீங்க. இது வந்து ஸ்பெஷல் தீர்த்தம், கண்டிப்பாக இதில் வந்து குளிச்சுட்டு வந்துருங்க. நம்ம வண்டி எடுத்துகிட்டு அப்படியே Madurai க்கு வந்தாச்சுங்க. டோல்கேட் வந்தாச்சு. நமக்கு காலையில் ப சாப்பிடாம வீட்டிலேருந்து வந்துட்டோம். அதனால சாப்பிட்டு போய்க்கலான்ட்டு அப்படியே ஹோட்டல் சரவணா பவனுக்கு வந்து வண்டியை விட்டுட்டோம். இதை வந்து நான் சொல்லலாமா, சொன்னால் இது சரியா தப்பான்னு எனக்கு தெரியலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார் வந்து பார்க் பண்ண போனோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கேன்னு இல்லைங்க, நம்ம எங்கேயாச்சும் பார்க் பண்ண போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து செக்யூரிட்டி இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அஞ்சு குடு பத்து குடு அப்படின்னு சொல்லி வளைஞ்சிக்கிட்டு குழஞ்சிக்கிட்டு நின்று கேட்பாங்க. இது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க ஓனருக்கு வந்து சம்பளம் சொல்லி கொடுக்குறாங்க. அது போக நம்ம ஏங்க கொடுக்கணும்? அவங்க வேலை வேலை பார்க்கறதுக்கு அவங்க ஓனருக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களோட வேலையை அதான். அந்த வேலையை பண்ணிட்டு நம்மக்கிட்ட வந்து அப்படியே வளைஞ்சிக்கிட்டு குழஞ்சிக்கிட்டு நிற்பாங்க. அது பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. இங்கேன்னு மட்டும் இல்லைங்க, நம்ம ஹோட்டலுக்கு போனாலும் இதே மாதிரி தாங்க. நம்மளை வந்து அப்படியே நல்லா ஸ்பெஷலாக கவனிப்பாங்களாமா. கவனிச்சு நம்ம வந்து பில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே குழஞ்சிக்கிட்டு வளைஞ்சிக்கிட்டு நிற்பாங்க. இது வந்து எனக்கு சுத்தமாகவே பிடிக்காதுங்க. இப்பவுமே இங்கே சரவணா பவன்லையுமே அப்படி தான் பண்ணாங்க. உள்ளேயுமே நம்ம சாப்பாடு கவனி நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கவனிப்பு கவனிச்சு அப்படியே ஒரு மாதிரி நின்னாங்க. நான் வந்து எங்கேயுமே இந்த மாதிரி ஆளுக்கு வந்து காசே கொடுக்க மாட்டேன். வெளியுமே செக்யூரிட்டி வந்து கேட்டாங்க, அண்ணா ஒரு பத்து ரூபா கொடுங்க சார், ஒரு பத்து ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி. இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கேயுமே கொடுக்க மாட்டேன். அவங்களுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்க, அப்போ எதுக்கு நம்ம கொடுக்கணும்? நம்ம வந்து அப்படியே கொடுக்காம கிளம்பியாச்சு. இது வந்து உங்கள் கருத்து வந்து என்னன்னு சொல்லி கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஓகேங்க. இப்போ வந்து நம்ம வந்து இட்லி தான் கேட்டோம். நமக்கு வந்து இட்லி கிடைக்கலைங்க. பொங்கல் தான் கிடைச்சிது. பொங்கல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செவன்ட்டி ஃபைவ் ஆங்க, எழுபத்தஞ்சு ரூபா. அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு கேசரி, சட்னி, அது போக சாம்பார் கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வடை வந்து எக்ஸ்ட்ரா தான் நம்ம வாங்கிக்கணும். வடை பார்த்தீங்கன்னா ஒரு வடை வந்து பதினஞ்சு ரூபா. மொத்தம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவாங்க. தொண்ணூறுரூவாய்க்கு பொங்கல் பார்த்தீங்கன்னா அந்தளவு டேஸ்ட்லாம் இல்லைங்க. அதுக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குறிஞ்சி ஹோட்டல்லே நல்லா சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து திகட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. எண்ணெயோ ஆயிலோ ஏதோ ஒன்று அதிகமாக சேர்த்துட்டாங்க. திகட்ட ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் மொத்தம் எட்டு பேர், ஏழு பேர், ஏழு பேர்த்துக்கு அஞ்சு பொங்கல் வாங்கி அதவே ஒழுங்காக சாப்பிட முடியலைங்க. சாப்பிடாம பாதி அப்படியே வச்சுட்டு கிளம்பிட்டோம். சாரிங்க, இதை வந்து நான் Madurai ன்னு சொல்லிட்டேன். இது வந்து Madurai கிடையாதுங்க. இது வந்து திருமங்கலத்தை தாண்டி டோல்கேட்ல இருக்க சரவண பவா ஹோட்டலுங்க. அதாவது திருமங்கலத்தை தாண்டோன்னே ஒரு டோல்கேட் வருங்க. அந்த டோல்கேட் பக்கத்தில் இருக்க சரவண பவா ஹோட்டல்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பிட்டாச்சு. காலையில் டிஃபன் வந்து முடிஞ்சுச்சு. நம்ம வந்து இட்லி கேட்டோம், இட்லி கிடைக்கல, பொங்கல் தான் கிடைச்சிச்சு. பொங்கலை சாப்பிட்டாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக அப்படியே கோயிலுக்கு கிளம்புவோமா?
நம்ம வந்து அழகர் கோயில்கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே போக போக அப்படியே மலையா இருக்குங்க சுத்தி. நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு அப்பதான் நின்றுருந்துச்சு. மழை மே மேகமா இருந்துச்சு ஒரு மாதிரி. அப்படியே ஜில்லுன்னு காத்துக்கும் அப்படியே சுத்தி அந்த மலைக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபீலிங்காக இருந்துச்சுங்க. வண்டி ஓட்டவே நல்லா டிரைவிங் பண்ணவே செம்ம ஃபீலிங்காக இருந்துச்சு. நம்ம வந்து அழகர் கோயில்கிட்ட அப்படியே என்ட்ராயாச்சுங்க. அந்த ஆர்ச்சுக்குள்ள போன உடனே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டங்க. நம்ம போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திங்க. அவங்க வந்து ஆளுகளா கூட்டம் கூட்டமா ஃபேமிலி ஃபேமிலியா வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க ஃபேமிலியா சேர்ந்து ஃபுல்லா வேணும், லாரி, பஸ்ஸு இந்த மாதிரி எல்லாமே பஸ்ஸு லாரில தான் அதிகமாக வந்துருந்தாங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. நம்ம எப்படி நம்ம மேலே போய் சாமி பார்க்க போறோம்னே தெரியல. நம்ம வந்து மேலே போகணும்னு நினச்சிக்கோங்களேன், பஸ்ஸுக்கு வந்து இரநூறுவாங்க, வேனுக்கு வந்து நூறுரூவாங்க, காருக்கு வந்து ஐம்பது, பைக்குக்கு வந்து பதினஞ்சு, இப்படி வசூல் பண்ணுறாங்க.
இந்தா கணிசு எடுத்துட்டு வா. பரிசு. இந்த கூட்டத்தில் அடியா, இந்த கூட்டத்தில் அடியா,
நல்ல வேளை நம்ம பஸ்ல வரல.
அந்த பஸ்ஸே அடியா. இப்படி கடையெல்லாம் எடு, இப்படி கடையெல்லாம் எடு.
இங்க பாரு, இத்தனை பார்க்கிங் இருக்கு.
மேலே கோயில்கிட்ட போக போக பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. டிராஃபிக் செம்ம டிராஃபிக்குங்க. கார்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்ச்சு இன்ச்சாக தான் நகர்ந்துச்சு. நம்ம எப்படியோ கஷ்டப்பட்டு அவனுக்குள்ள ஒரு பார்க்கிங்கை பிடிச்சி அந்த பார்க்கிங்கில் வந்து காரை போட்டு அப்படியே இறங்கி நடந்துட்டோங்க. வேறு வழியில் காரில் போனால் எப்படியும் லேட் ஆகும்னு சொல்லி அப்படியே இறங்கி பைய பைய நடந்து மேலே போயிட்டோங்க. மேலே முருகன் கோயில் வரைக்கும் அங்கனக்குள்ளே செம்ம கூட்டங்க. முருகன் கோயிலை தாண்டி நம்ம மேலே அந்த ராக்காய் தீர்த்தத்துக்கு போகிறதுக்கு வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை. அந்த முருகன் கோயில் கிட்ட வந்து எல்லாரும் அங்கிட்டு இங்கிட்டு நடந்து போக செஞ்சனால அங்கனக்குள்ளே கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு, சரியான டிராஃபிக்கு.
வந்தாச்சு
அப்படியே நம்ம வந்து கார் நிப்பாட்டி மேலே நம்ம தீர்த்தம் ஆட போயிட்டோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்லேயே அங்கே போயிட்டோம். அப்புறம் அங்கே வந்து கூட்டமாயிரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து தீர்த்தம் ஆட மேலே போயிட்டோங்க. எங்கள் அம்மா வந்து தீர்த்தம் ஆடுற இடத்துல வந்து கூட்டம் சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி வேகமாக வேகமாக இழுத்துட்டு ஓடுச்சுங்க.
ஆ, என்னடா வேணும்? எவ்வளோக்கா ஒரு கப்பு?
நாங்களும் பின்னாடியே எப்படியோ ஓடணும், மூச்சு வாங்குச்சு.
இருபது ரூபாயா? ஒரு கப்பு வாங்கி தின்னுட்டு அதுக்கப்புறம் வாங்க, குரங்கு வந்து பிடிங்க.
மேலே போனோடனே பார்த்தீங்கன்னா தர்பூசணி, மாங்காய், பைனாப்பிள், வெள்ளரிக்காய் அந்த மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே ஆளுக்கு ஒரு கப்பு வாங்கி நம்மளும் சாப்பிட்டோங்க. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்டு மேலே போனோங்க. மேலே போய் பார்த்தீங்கன்னா கூட்டம் சரியான கூட்டங்க. போச்சுடா, இங்கே எப்படியோ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது பக்கத்துலேயே பதினஞ்சு ரூபா டிக்கெட்டுன்னு சொல்லி உள்ளே விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அது வழி போயிட்டோம். ஏற்கனவே நம்ம நடந்து வந்து மூச்சு வாங்குச்சு, அதனால இன்னும் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம பதினஞ்சு ரூபா டிக்கெட்லேயே போய்க்கலாம்னு சொல்லி பதினஞ்சு ரூபா டிக்கெட் வந்து உள்ளே போனாங்க. அது வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை, கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஆனால் இது வந்து நம்ம வந்து எங்கேயுமே இப்படி ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறது வந்து நல்லது இல்லை. நம்ம வந்து நிதானமாக நின்று சாமி பார்த்துட்டு வரது தான் கொஞ்சம் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து முடியல. நம்ம வந்து எப்பயுமே எங்கே போனாலுமே நம்ம வந்து ஸ்பெஷல் டிக்கெட் வந்து எடுக்க மாட்டோம். இன்றைக்கி வந்து நம்மளால் முடியலை, மலை மேலே ஏறி வந்தனால மூச்சு வாங்கிடுச்சு. அதனால ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே அது வழி போயிட்டோம். அது வழி கொஞ்சம் ஃபுல்லாக அந்த போக போக அப்படியே லைன் போய்கிட்டே இருந்துச்சுங்க, எங்கேயுமே நிற்கலை. அப்படியே போய் நம்ம வந்து தீர்த்தம் ஆடி நல்லா குளிச்சுட்டு அப்படியே ஒரு கேன்லேயே நம்ம வீட்டுக்கு தீர்த்தம் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தாச்சுங்க.
ஆ,
எப்படியோ சாமியை கும்பிட்டு கீழே வந்தாச்சுங்க. கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்க, படியில் வந்து தண்ணியாக இருக்கனால வழுக்கி விடுதுங்க. எல்லாரும் குளிச்சுட்டு அப்படியே நடந்து வரனால அவங்க மேலே இருந்த தண்ணி வந்து சொட்டி சொட்டி வலி படி ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. அந்த படி பார்த்தீங்கன்னா அப்படியே சார்பாக வலிக்கி வலிக்கி விடுதுங்க. நீங்கள் கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா பார்த்து சேஃபாக கீழே இறங்குங்க. நம்மளும் அப்படியே பார்த்து கீழே இறங்கியாச்சு.
கன்னத்துல ஒரு அப்பு வை.
அதுக்குள்ள என் ட்ரெஸ் காஞ்சு போச்சு.
அது அப்புனாதான் அதெல்லாம் சொன்ன வச்சு கேட்கும்.
இவன் எடுக்க ஆரம்பிச்சிட்டான் வாய் வச்சுக்கிட்டு.
அவனை நான்
கொண்டு போக முடியாது.
வாங்க வாங்க வாங்க.
என்ன கூட்டம், பயங்கர கூட்டமா இருக்கு.
அதுக்கு
சாமி கும்பிட்டாச்சுங்க. முருகனை பார்த்து கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்றதுக்கு நமக்கு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சுங்க. அவ்வளோ கூட்டங்க. நம்ம போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திங்க. அதனால செம்ம கூட்டம், செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக சாமியை கும்பிட்டு நம்ம அப்படியே கீழே வந்துட்டோங்க. ஸ்ட்ரெயிட்டாக கீழே வந்துட்டோம். கீழே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு நாலரை மணி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே நம்ம போய் அது என்னது, இதுக்கு மேலே நம்ம அழகர் அழகர் கோயிலை போய் பார்த்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து நமக்கு வந்து வயிறு வந்து ஒத்துக்கலைங்க. அவ்வளோ பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம சின்ன சின்ன பசங்க எல்லாமே பசிக்குது பசிக்குதுன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்ம அழகர் கோயிலையும் பதினெட்டாம் படி கருப்பசாமி இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. போகும்போது ஏதாச்சும் ஹோட்டலை பார்த்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெயிட்டாக வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க.
ஆ நல்லா இருக்கு. ம்.